ஹாய் ஹலோங்க, எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து லாங் வீடியோ போட்டு லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் காட்டு வேலை நடந்துகிட்ருக்குது. ஸ்கூல் லீவுக்கு வந்திருந்தோம் ஊருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கடலக்கா போட்டிருக்காங்க எல்லாம் ஓட்டி. அதனால் காட்டு வேலை நடக்கிறதுனால என்னால் சரியாக லைவும் வர முடியல, லாங் வீடியோவும் போட முடியல. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து காட்டு வேலை செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. திரும்ப வந்து எனக்கு இந்த வேலை செய்கிறது ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த காடு இப்போ தான் ஓட்டி போட்டிருக்காங்க. அந்தாண்ட காடு பார்த்திங்கன்னா ஓட்டி போட்டு காலைல கடலக்கா செடி வந்துடுச்சு. அதை வந்து நல்லா களை கொத்திக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு பாத்தி இருக்குது, கொத்தணும். அது கொத்திட்டா வேலை முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இயற்கையாக இருக்குன்னு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஆனால் கிராமம் கிராமம் தான், டவுன் டவுன் தான் சொல்லுவாங்க. அது மாதிரி தான். எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு இயற்கையாக இருக்குது. சுற்றி மலை, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதேமாரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொழுது போகிறதே தெரியாதுங்க. அவ்வளோ ஒரு டவுன்லாம் எப்படி நம்ம வேலையை முடிச்சுட்டு சமைச்சிட்டு என்ன பண்ணுவோம், எங்கேயும் போகிறதுக்கு இடம் இல்லை. அப்புறம் நம்ம வந்து வீட்டு வேலையை முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், தூங்குவோம் கொஞ்ச நேரம், டிவி பார்ப்போம். ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. பொழுதுக்குமே காட்டில் வேலை இருக்குங்க. டைம் போகிறதே தெரியாது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன வேலை தான் செய்ய முடில. ஏன்னா காட்டு வேலைலாம் ரொம்ப கஷ்டமான வேலைங்க. நம்ம நினைக்கிறோம், ஆனால் ரொம்ப கஷ்டமான வேலை. இந்த காடு நேற்று வந்து ஓட்டி கடலக்கா போட்டிருக்காங்க. இது எல்லாமே சுற்றி மலை தான் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா மயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மயில் வந்து நிறைய மயில் இருக்குது. அங்கே கூட ஒரு மயில் இருக்குதுக்கு மலை மேலே. அதை நான் ஜூம் பண்ணால் தான் உண்டு. மயில் நிறைய இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. பொழுது விடிஞ்சு போனதும் நம்ம வந்து டவுனில் இந்த மாதிரி இயற்கையெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் இங்கே அழகாக இருக்குது. எழுந்தோடனே இந்த இயற்கை முகத்தில் முழிச்சிட்டு சூப்பராக இருக்குங்க. உண்மையாலுமே கிராமத்து வாழ்க்கை கிராமம் தாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இங்கே வந்து அந்த இப்போ வந்து நான் ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பாஞ்சு நாளாட்டம் ஆகிப்போச்சு. இந்த பாஞ்சு நாளில் மயில் கத்துது பார்த்தீங்களா? இந்த பாஞ்சு நாள் அளவில் எனக்கு உண்மையாலுமே நான் எந்த ஒரு மன கஷ்டத்தை பற்றியும் நினைக்க கூட எனக்கு தோணலைங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, நிம்மதியாக இருக்குது எனக்கு. அதனால் அழகாக நாங்களே இங்கே வந்துடலாமா கிராமத்து சைடுன்னு தோணுது. பசங்க படிப்புக்கோசரம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. மயில் எங்கேயாவது இருக்கும் உங்கள்கிட்ட காட்டலான்னு பார்க்குறேன். மயிலே காணுமே எங்கேயுமே என்றைக்குன்னு பார்த்து. இங்கெல்லாம் நல்லா தோகை விரிச்சிட்டு சூப்பராக மயில் இருக்கும். நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா பறந்து ஓடிடும் மயில். அதனால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.